பூசாரி கூட்டிக்கிட்டு இருக்காங்க.
சஸ்மா எதுல தண்ணி எப்படி ஊண்டி தண்ணியா? ஆமா, ஊர்ல தண்ணியா சாவியை திறந்து எடுக்கிறேன். ஊண்டி தண்ணியா சாவி திறந்து எடுத்துக்கியா?
இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் அன்னாபிஷேகம் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். நம்ம லைவ் போடுவோம்டி. அப்படி மாதிரியா குளிச்சுட்டு.
ஆறு மணி போல.
ம் ம்
தீனா வருவா. தீனா வருவாளோ? எந்த படம்?
இந்த பாருங்க சிம்பா பாருங்க, ஹாய் சொல்கிறா. சரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் சென்று வருவோம் வீட்டுக்கு போயிட்டு. பாய். தச்சுமாவும் அவ ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க, ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணணும். இந்த இவர் சிவன் இருக்கார்ல, இவருக்கும் இந்த இவர் குட்டி சிவனுக்கும் இன்னைக்கு அபிஷேகம் பார்க்க போகிறோம்.
எங்க அண்ணன் நல்லா பண்ணு. யார் அண்ணன்? அலங்காரம் அவங்க தான் பண்ணி நாங்க இப்பதான் பார்த்துட்டு கும்பிட்டு வரோம்.
சூப்பராக இருக்கு. சின்ன பையன் மாதிரி இருக்குல்ல.
அதோட இப்ப நாங்க சாமி அபிஷேகம்
இது வச்சுட்டு அதங்கச்சி அந்த அதை அமுக்குனா
அவசியம் பண்றதா?
மஞ்சள் அபிஷேகம்.
பத்து நாளைக்கு பிறகு தலை குளிக்கணும். தான் டெய்லி குளிக்கிறேன்.
நான் இந்த இதை கிளப்பி விட்டேன் செத்த போரியலை தானே. இது இது அதனால இருந்துருச்சு.
தூக்கி
இல்லைன்னா இதுகளை ரெண்டையும் கிளப்பிட்டு இதுகளை பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க முடியாது. தம்பி அவளும் அவளும் ஒரே தான் நறுங்க இருக்கக்கூடாது.
அந்த அன்னைக்கு போய் இருந்தேன்ல, முருகன் அவசியத்தன்னைக்குன்னு போய் இருந்தோமா, இருந்துட்டு வந்து காலு ஒரே வலி, தலை ஈரத்தை கொட்டிச்சு.
இன்னும் இன்னும் அது இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி ஆறலைல, அதனால ஆ அதனாலதான் அதை போ விடுறது.
தூக்கி அந்த சமயத்துல இப்படி அவசியம் பண்ணையில கையேந்தினது. கும்பிடுவோம் கும்பிடுவோம் எல்லாரும்
நான் ஆமா, நான் கும்பிடத்தான் செய்வேன்.
நம்ம கோல கும்பிட்டு தானே தாச்சி இருந்தான். வாரம் மாதம் மாதம் மாசம் மாசம்
அக்கா அது பண்ணுது, இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து பண்றது அது ஒரு மாதிரி இருக்குல்ல.
மனுஷன் எல்லாரும் சேர்றது அது ஒரு செழிப்பு சந்தோஷம்.
சாமியில வந்து எல்லாரும் கூடித்தான் கும்பிடணும்.
தன்னால கும்பிடக்கூடாது, ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு என்ன வருத்தம்?
மாரியாத்தா காசுல வட்டையும் கழுத காசு அடிச்சு வச்சு அப்புறம் போய் சாந்தி எடுத்துட்டு ஓடியாந்துச்சு. அப்புறம் மீன் எடுத்துட்டு ஓடியாந்துச்சு. இவருக்கு
நான் பத்துக்கோ.
வச்சிக்காது.
நான் போய் அடிக்கவா?
இந்த அங்கிட்டு எடுத்துறவா?
இந்த அக்கா சொல்லுது சொல்லுங்க.
வைக்கலாம்.
இந்த பக்கம் வந்து அடிங்க.
வடிவேலு மாதிரி அடிப்போம். டங் டங்.
அது என்ன அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
நல்லா அடிப்பா இருப்பலாம்.
நீங்க ஏன் சித்தி?
மணியே இங்க கை இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு. கைப்பா அதான் கால் வலி இல்லாம ஆக்குங்கய்யா. உழைச்சிட்டு பாலை குடுங்க அம்மாக்கு, கொஞ்சம் பாலை உருவாக்கி தம்பி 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 மணி அஞ்சாதவ குட்டியே மருந்தே தண்ணி வேணுமா? இன்னொரு குடம்.
அம்மா அம்மா அம்மா
என்ன பச்சை கலர் துணி தானே சேலையும் பிடிச்சிக்கிட்டேன், விடாம பாக்குறேன்.
பாலோசம்.
வீடு தேங்கி இருக்குல்ல.
இருந்தாலும் பால் வைக்கணும். கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்க. அது செம்பில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சிரு.
கடையப்பட்டி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிறேன் மேடம்.
ம்.
அந்த கைப்பட்டி
பால் இங்கேருந்து தான் ஊற்றணும்.
அப்படின்னா எல்லாத்துக்கும் கலந்து ஊற்றி வைக்கணும்.
ம்.
என்னப்பா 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 ஏப்பா ஏப்பா தண்ணியை பாக்குறேன் பறக்க பறக்கன்னு. அப்படி முன்னாடி
கணபதியே நமக. ஓம் நாகராஜரே நமக. ஓம் நாகராஜரே நமக. மணி கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம்.
ஒரு கவுரு ஒத்த கவுரா போடணும்ப்பா நீ.
இல்ல இல்ல மணியை இறக்கி விடு.
அவதான் இதை தூக்குவா, மற்ற பேர் யாரும் தொட மாட்டாங்க.
அங்க அன்னைக்கு முருங்கைக்கீரை உருவி சமைச்சிச்சு.
அம்மா, நான் எதுக்குள்ள கைவிட்டுருக்கேன் பாரு.
அதுக்கெல்லாம் கையை விடக்கூடாது.
பவர் பத்தலை இதுக்கு, இதுக்கு லைட்டுக்கு கொஞ்சம் பெரிய பிள்ளை இல்லை, இதுக்கு லைட்டுக்கு பவர் பத்தலைங்கிற.
இல்லப்பா மணி ஒட்ட கிடந்தா அப்படிதான்ப்பா கேட்கும்.
அம்மா
ஏதாச்சும் போட்டா இல்லை சும்மா இருட்டடைஞ்சு.
இலை இலை மறைக்குதுல இது பரவாயில்ல.
ம்
ஏதோ ஐயப்பன் காசு
என்னவா என்ன வேணுமா?
பசிக்குதான், பசிக்குது பசிக்குது.
வாரியா சோறு போட்டு தரேன்.
போறியா அம்மா? சோறு தானே பிடிக்காது.
என்ன ஒரு ரொட்டி திங்கிறியா?
ம் சோறு சாப்பிட மாட்டேன். ஆனால்
சாமி சாப்பிடையில நீ சாப்பிட வேணாம் பிள்ளையாரு, இரு பிள்ளையாரு.
ஆமாம்,
சோத்தை கொடுத்துட்டு அப்புறம் அப்புறம் பிரச்சனை.
இந்த வாழைப்பழம் இருக்கு, இன்னும் சோறு இருக்கு, இங்கேயும் சாப்பிடுவோம்ல.
சோறு சாப்பிடுறது
ஆமாம், இந்த இங்கே இருக்குடா, உங்கள் அம்மாச்சி ஆக்கிட்டு வந்திருக்குடா.
நானா கொடுத்தோம்.
இந்தா விமலா அம்மாச்சி ஆக்கிட்டு வர சொல்லி ஆக்கிட்டு வந்திருக்கு. நம்ம இலை போட்டு சாப்பிடணும் இப்போ.
அப்ப சாப்பாடு வச்சுருக்கலாம்ல.
சாம்பார் சித்தி நிறைய வச்சுருக்காங்க, ஆக்கி சாப்பிட்ருவான். ஒரு நாளைக்கு ஆக்கி
சாம்பாரப்ப
அங்கே போனோம் இலை நக்கியில பீக்கங்காயெல்லாம் கொடுத்து
சாப்பிடுவான்.
கூட்டாஞ்சோறு ஆக்குங்க அங்கனக்குள்ள ஒரு
விட்டாங்களாம் கடையில.
ம் ஜிகி சும்மா
நாளைக்கு
மசாலா நீட்டிக்கிட்டு நறுக்கி
இருற. ம் சரி சரி.
பௌர்ணமி என்னைக்குன்னு கூட்டாஞ்சோறு ஆக்கி நல்லா பண்ணி நல்லா சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம்.
என்ன
நல்லா லெமன் சாதம், புளி சாதம்.
வாய் தாண்டி பேசுறியன்னு பூசாரி நினச்சிக்கிட்டு இருக்கு. வாய் தாண்டி பேசுறிய.
இங்கே எந்த ஏதோ இதில்.
இல்ல அக்கா சாம்பார் வைக்க வேண்டாம் கேட்டுச்சு. இங்கனே சமைச்சிருவோம் முடியும் தங்கச்சின்னு. ஏ அழகா பிளேட் வாங்கி அள்ளி
ஆ
ஆ
ஆனா புடி இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம் ஒரு பிடி வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னாலே கோடி புண்ணியம் நமக்கு. ஆமா அம்மா இப்ப கிளச்சிருப்பாங்க.
இப்ப
இப்ப வாங்கணும் அந்த சாதத்தை போய்.
ஆமா,
நான் இப்ப அவருக்கு சாத்தி இருக்கிற சாதம் கிளப்பு.
குழந்தை இல்லாதவங்க இன்னைக்கு வந்து இந்த சாதம் வாங்கினாங்கன்னா நானே நினைச்சேன் கூப்பிடும்போது யார் நம்ம
இப்ப வாங்கணும். நான் இருக்கிற கொடுத்து கிடைக்கும், எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இப்ப அந்த சாதத்தை எடுத்து அவங்க
இப்ப இந்த பூசை நடந்த உடனே எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஆஹ் அந்த வந்து நிக்கிறாள் அவருக்கு கூட
ம் ஆமா, அதெல்லாம் கொடுப்பனை வேணும்.
அதெல்லாம் கிடைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆமாம், நாம் எங்கிட்டு போகிறோம்?
நான் எப்பவும் வாங்கிட்டு
பாத்தீங்களா?
இந்த அவ்வளோதான் முடிஞ்சுது தான் சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளோதான்.
இன்னைக்கும் கொடுத்துருக்கா கௌரி. இந்த பொங்கச்சோறு தேங்காய் மாதிரி தான் எல்லாம் அக்கா புள்ள கொடுத்துட்டு வந்திருக்கேன் மத்தியானம்.
ரொட்டி எடுத்துட்டு வரா, ரஸ்க் எடுத்துட்டு வரவா? ரஸ்க்கு தாண்டா இருக்கு.
ரஸ்க் வேணுமாடா?
ரஸ்க் எடுத்துட்டு வரவா?
ஆ சரி போ,
வா போவோம் ரெண்டு பேரும்.
சிரிக்கிறாரு
சரி போ, இப்போதைக்கு வா, சாப்பிட்டு வா போ.
வா ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வா.
போ, ரெண்டு ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வா போ.
வா தண்ணி இந்த அம்மாச்சிக்கு உனக்கு தண்ணி எடுத்துட்டு வராக்கா.
சிரிப்பாரு, கூர்ந்து பார்த்தா சிரிப்பாரு, சின்ன பிள்ளை மாதிரி.
வா தண்ணி.
அடுத்த வருஷம் கொடுத்துருங்க ஐயா.
நான் என்ன வேணாம் வேணான்னு சொல்றானே, என்ன சரி வா ரசுக்கு எடுத்து.
சரி போ, ரஸ்க் வாங்கிட்டு வா போ அம்மாச்சிட்ட போ.
மேகி வேணும்.
ஆ
ஆய் வராம இருந்தா பரவாயில்ல வா.
மேகி
மேகி எங்கே வாங்குறது?
நூடுல்ஸு.
நூடுல்ஸ் வாங்குவோம். சரி நான் ஃபோன் அடிக்கிறேன்.
இப்ப எந்த கடையில போய் நூடுல்ஸ் வாங்குறது?
சரி அப்பா ஃபோன் அடித்து வரும்போது வாங்கிட்டு வர சொல்லு. Noodles noodles
இந்த பொம்மைதான் வேணும்னு என் மக கேட்டிருக்கு.
காப்பி போட்டு கொடுக்குற
வாங்கணும்
காப்பி வேணாம்,
ஆ பாலா
ஒரு பொம்மை,
ரஸ்க்கு நான் வாங்கிக்க போ.
பாலா
பொம்மை
போ, ரஸ்க்கு வாங்கிக்க போ.
வா, நனைச்சு
எனக்கு இதுதான் எனக்கு வந்து கும்பிடுறோம்.
போ, சரி போ போ போ.
தின்னுட்டு வா ரெண்டு. அவனுக்கு வேர்த்துருச்சுடி கையெல்லாம்.
சரி, நான் அவர் வாசல் ஆத்தா வாசல் சாதாரண வாசல் வாசல்
வா, பசி வந்துருச்சுன்னா வேண்டா, நின்று வாடியே
சரி வேணாம் வேணாம், இருக்கட்டும், இருப்பேன்.
வாங்கிட்டு வந்து ரெண்டு நாளாக கொண்டாந்து உட்காந்தா இங்க வா அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு
சொல்றதை கேட்க சரி எடுத்துட்டு
போடா.
வந்து கட்டு, அவருக்கு நேரம் கட்டு போட்டு அப்படின்னு தொட்டியை கட்டி விட்டுட்டேன்.
ஆ கட்டு கொடுத்தாரு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அந்த ஆத்தாட்டையும் கட்டி இங்கே கட்டி எல்லா கோயிலையும் கட்டி
என் தங்கச்சி தான் கல்யாணம் பண்ண புதுசுல ஓயாம வரும்.
நான் ஓயாம கட்டிடுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தானே பௌர்ணமிக்கு பௌர்ணமி கும்பிட்டுருவோம். மொதல் வந்து பொங்கல்லாம் நான் ஒருத்தன் செடியும் சத்தையுமா கிடக்கும், செடியும் சத்தையுமா கிடக்கும்.
நான் தான் காலையில காலையில சாமி போயிடுவேன்.
நான் வந்து ஒரு நாள் பொங்கலை வச்சு சாமியை கும்பிட்டு ஓடுவேன். அப்போ வர நினச்சிக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நாள் சாமி உங்களையும் வச்சுக்கோங்க, வந்துடுவார், வந்து போய் கும்பிட சொல்லிடுவார்.
பொங்கலுக்கு
இங்கே வந்து இப்போ இப்போ தான் இந்த ஒரு இதில் இருந்து நான் சரியாக இங்கே வரல.
மூடி இருக்கிறது என்னப்பா? சாதம் கொஞ்சோண்டு அரிசி போட்டு சக்கரை பொங்கல்
பொங்க தான் வச்சு இன்னைக்கு சாதம் வடிக்கணும்னு.
இன்னைக்கு அன்னாபிஷேகம் தானே, அப்புறம் அண்ணன் தானே.
இல்லை, சக்கரை பொங்கல் வைக்கணும். தனிண்டு
அன்னைக்கு ஃபுல்லாவே அண்ணன் தான்.
ஏய் ஏய்,
இன்னைக்கு அண்ணன் அரிசியால் அபிஷேகம் பண்றதுனால
சிவனை
இல்லை, அது பண்ணிடலாம். இது வைக்கணும் சக்கரை பொங்கல் பேர்த்தம்லாம் இன்னைக்கு
சிவ இன்னைக்கு தஞ்சாவூர்ல போட்டிருக்கு. தஞ்சாவூர்ல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகமானு நேத்தே சொல்லிடுச்சு.
வாழை பூவா ஒரு ரவுண்டு,
ஆமாம்,
சொன்ன அடியோட இவர் போன்ல சொல்லிட்டாரு.
கேரட்டா ஒரு ரவுண்டு, முட்டைக்கோசா ஒரு ரவுண்டு, என்னென்ன காய் இருக்கோ அத்தனை கீழே கட்டி போட்டுருவான்.
ஆ எங்கெங்க இருக்க காய்கறி அம்புட்டும் கோர்த்து தொங்க
நந்திக்கு இன்னைக்கு
ஆ நந்திக்கு
நந்திக்கு தான் ஜோடிச்சிருக்கேன்.
நந்தி ஃபுல்லா காயாத்தான் இருக்கும்.
போன வருஷம் போய் தை பொங்கலுக்கு போனோம்ல, பாரியும் அதுவும் ஒன்னா இருந்துச்சு.
அது என் மகன் நேற்று காலண்டரை பார்த்துட்டு தான் சொன்னுச்சு.
பொங்க மாட்டு பொங்க அன்னைக்குன்னு பாரி தூக்குறா, வீட்டு பொங்க அன்னைக்குன்னு வைக்கிறாங்க, மாட்டு பொங்க அன்னைக்குன்னு தூக்குறாங்க.
இப்ப பூரா
என்ன என்ன ஒண்ணா இருந்துச்சு?
பாரி தஞ்சாவூர் இதுல ஒரே
நான் வீட்டுக்கு போவேன்.
இந்த அம்மாச்சி எடுத்துகிட்டு வருது இரு.
இதை பாரியும் அதுக்கு போட்டிருந்த காகரியும் ஒன்னா இருந்துச்சு.
அவ்வளோதான். தான் சாமி கும்பிட போகிறோம்.
சேலையை சுத்திட்டாங்க, சுத்தி ஒன்பது மணி பூசையை முடிச்சுட்டு சேலையை சுத்திட்டா.
போட்டு நேரம் வந்துட்டு அழகு வெறுத்துருச்சு.
காலையில வந்தது.
பதினொன்றரைக்கு தூக்குறாங்க.
உனக்காண்டி ஐயா உன்னை கொடுத்துருக்காரு.
அந்த ஆத்துல கொண்டே கொட்டுறாரு.
ஐயா நம்ம பார்க்கணும்ல.
அந்த காகரி
ஆ
இல்லை,
இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஏலம் போச்சு.
ம், இங்கே ஏறி உட்காரக்கூடாது.
ரெண்டு
நீ தான் மணி அடிக்கணும், போய் மணி அடி போ.
அப்ப வருஷ பிறப்புக்கு போனீங்களோ?
இது இப்போ பொங்க தை பொங்க வீட்டு பொங்கலை வச்சுட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு போனோம்.
இல்ல வருஷ பிறப்புக்கு தான் காய்கறி எல்லாம் கனி
அதான் இங்கேயே உட்காந்து இங்கேயே
இது
வச்சு கும்பிடுவாங்க.
உட்காந்து
பொங்கலுக்கு தை பொங்கலுக்கு பாரி ஓட்டு அங்கே செலுத்தி காவேரி சோவடிக்கிறாங்கப்பா. தை பொங்கல் ஆஹா நல்லா இருக்கு.
ஓ,
இந்த இந்த துண்டு எடுக்கணும் கலர் பண்ணி
வெள்ளையில பட்டை மாதிரி வெள்ளை அது புதுசுக்கா, அது புதுசு, அதனால கட்டு.
பட்டை கோரி கடைச்சது. ஆ அதான் அதான் அதுதான் கட்ட
ஏன்னா மஞ்சள் பழசு சாத்தனது கட்டு.
இதுதான் அந்த துண்டு கட்டிடணும்.
அந்த மூணு கரை ரெண்டு கரை மூணு கரை வச்சு அப்படி பட்டை மாதிரி கட்டுவாங்க.
ஆ மூணு வரை வச்சு மூணு வரை வச்சு அதை கட்டி பட்டை மாதிரி இப்படி வச்சு சின்ன துண்டு வாங்கணும். அந்த பிள்ளையாருக்கு நம்மளாம் எடுக்க ஏற்றுக்கிறோம்டா. பத்துக்கு பத்து அவங்க தானே ஏற்றுக்காரு. மற்றவருக்கெல்லாம் எடுக்கலாம், பிள்ளையாருக்கு அவங்க தான் எடுக்கணும். பத்துக்கு பத்து துண்டு, எட்டுக்கு எட்டு
இங்கே இப்படி இல்லை, பெரியவளுக்கு தானே.
பிள்ளையாருக்கு. பெரிய பிள்ளையார் பத்துக்கு பத்து வேட்டி, எட்டுக்கு எட்டு துண்டு, அவங்க தான் எடுப்பாங்க, நம்மள எடுக்க வேணாம்.
ஆமாம், அவருக்கு அப்படி தான் வாங்கி கொடுக்குறது. ம்,
அவங்க ரெண்டு பேருமே போனா அவங்களும் போயிடுவாங்க.
கிளம்பி நாராயண கோயிலுக்கு போனால் பிடிச்சிருவேன்.
ஆ அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க, காரில் போனாங்க.
சொந்த பாரு.
நான் இந்த இது கோயில்ல இருக்கேன், நாகனார் கோயில்ல இருக்கேன்.
சுடுமுறை அவன் உள்ள இலையில கொட்டிக்கக்கா.
சுடுது.
ஆ, நான் அது நல்லா ஓடிடுச்சா?
அம்மா போதும், சாஸ்திரத்துக்கு வச்சா போதும்.
தண்ணியை போட்டு தானே தண்ணிக்கிட்ட எடு.
தண்டிட்டு இருக்க சுட.
இலையில வச்சு அள்ளி அப்பு. ஆ ஆராயி இது சுட்டாதான் நீ மூடி வச்சிருந்தா ஒரு சட்டியில கொட்டி வச்சிருந்தா ஆ, நீ படையில போட்டு விடு.
சுடுதுப்பா சோறு. ஆ, இல்லாட்டினா அடைச்சி வச்சுட்டு வாங்க. வெளில நான் போய் நான் திறந்து விட்டுக்கிறேன் எட்டு மணி வரை. ஆ, ஆறி.
படையலாவே போடலாம்.
ஆ
சாமிக்கு மட்டும் சாஸ்திரத்துக்கு வச்சுட்டு.
அதுக்கு மட்டும் அப்பி இதுக்கு படையில போட. அதுக்கும் அப்பதான் இது சாப்பிடணும் எல்லாத்துக்கும்.
ஆ சாஸ்திரத்துக்கு வச்சுட்டு தானே.
ஆ, அ- அடைச்சிருங்க அடைச்சிருங்க அடைச்சிருங்க. உப்பு தண்ணியை போட்டு வாங்க.
சிந்தாம்மா சோறு.
யாருனாலும் அப்பிடட்டும்.
ஆ, உப்பு தண்ணியை மட்டும் அடைங்க.
அப்பித்தான் விடணும். அவர் அவர் சாப்பிடுதான் நம்ம சாப்பிடணும்.
ஆ,
அது
இல்லை வார வைப்போமா?
ஆ கொட்டி ஆரம்பிங்க.
கொட்டி ஆற வச்சு அப்பிடுறா மூணு பேருக்கும்.
கொட்டு சாப்பிடலாம்.
புட்டு பொசுக்குது சோறு ஆவி வருது பாத்தியா?
ஒரு நான் மூடி வச்சா ப சுடாம
இப்போ தானே வடிச்சுக்கிட்டு வந்தேன், வடிச்சுட்டு தூக்கிட்டு வர முடியல.
அதே
ஆமா, சூடு.
சுடு.
ஆ.
அது வாடகை அடிக்கும்.
தூங்குறானா? இதை இங்கிட்ட வச்சுக்கிற வேண்டியதானே அப்படி. இதை இங்கிட்ட வச்சுக்கிற அப்படி அது இப்படினாலும் இருக்கலாம்.
சூ பிடிச்சிருச்சா சித்தி? பார்த்து.
கொட்டியில் அப்படியே போட்டு ஓடிடுவாரு.
அதான் அவங்க தாத்தா வராரு, பார்க்க
தாத்தா வர்றாரு.
சாமி
ஆ ஆ யா
சரணம்
அங்க பின்னாடி இருக்காரு. ஆமா,
பின்னாடி.
அது சரணம் சொல்லிட்டு தான் அவங்கள அப்படி சொல்றான். அவர் பின்னாடிதான் இருக்கிறாரு, யாருக்கு தெரியாது. முன்னறிக்கை வர சாமியை கும்பிட சொல்லிடுறாரு. சரணம்.
அம்மா கையில் கொஞ்சம் பிணைஞ்சிக்கம்மா சோத்தை. நல்லா பிணைஞ்சிக்குவேன்.
ஆ அப்படி பறஞ்சிக்கிட்டு உருட்டு.
ஆ பிணைஞ்சிட்டு நல்லா களி மாதிரி இருக்கணும். அப்படியே போய் கொஞ்சம் லைட்டாக தான் இது பண்ணிக்கிட்டோம்னா இதை ஒட்டிக்கிறோம். ஆ போதும், அதோட விட்டுரு, இல்லைன்னா அப்புறம் கீழே விழுந்துடும்.
அது பிடிக்குதுல, சும்மா மேல இப்படி கொண்டு கொண்டு
பிடிக்கல. ஆமாம்.
அந்த சோறு அதான் வந்துட்டு தானே வந்தேன், முடிச்சுட்டு ஓடியான்னு
ஆ போ, அதோட போதுமா, அமுக்குனதோட போதும்.
ஆ அப்படியே வச்சுட்டு.
மறுபடியும் தானே அதை
அது இங்க சாத்தே இங்க விழுகுது.
இப்போ பிடிச்சதோட விடு, போதும் போதும், அதுக்கு மேலே தானே அது
நீ படையிலவே போட்டு விடுங்க.
ஆமா,
போதும் போதும்மா. அப்புறம் மறுபடியும் பிடிச்சா விழுங்க.
ஆ அப்படியே கீழே விழுகுது.
வேணாம் போதும் அம்மா. ஏ போதும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிட்டா போதும்.
அது கொஞ்சம் அரைச்சிக்கிறேன்னு சித்தி, சோறை கொஞ்சம் அரைக்கணும். அரைச்சிட்டு அப்ளை பண்ணணும்.
பச்சரிசி சாதம் குழஞ்சிச்சுன்னா
இருக்கும் சித்தி, அதோட கொஞ்சம் அரைச்சிக்கிட்டோம்னா ஒட்டும் போது ஒட்டிக்கிறோம் அப்படியே.
இது முழுசா இருந்தா
முழுசாக இருந்தால் ஒட்டுது இல்லை.
கொஞ்சம் பணத்துக்கா.
ம்.
சும்மா நின்று அப்படி பாருங்க, தலைக்கிறங்க தங்கச்சி, போங்க.
இல்ல இல்ல, நீங்க பாருங்க, அங்க பார்த்தா நான்
பார்த்துட்டு போங்க, உள்ள போய் பார்க்க நிக்கிறீல்ல, வாங்க.
வாங்க.
ஒரு பாட்டை படிப்போமா? ஒரு பாட்டை படிப்போமே.
அங்க கும்பிடுங்க, என்ன கும்பிடுங்க.
இப்படி நின்று பாருங்க, நேரம் எப்படி இருக்கு. சோத்தடி கூப்பிட அவ ரொம்ப சேட்டை பண்றது.
சின்னம்மா கூப்பிடுறேன், ஓட ஓடி வந்து.
நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமக்கே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நான் நிலத்தில் பல நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து நான் நிலத்தில் பல பிறவி
சரி, கைதட்டு கைதட்டு.
திண்டாடினது போதாத நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து
பிள்ளையார் கொண்டு வந்துட்டாரு பத்தியா?
போதாத தேவி நான் ஒரு விளையாட்டு பொம்மையா.
இங்கே இருக்காரு, நம்மகிட்டே தான் இருக்காரு.
ஓ பாடட்டும்.
அருள் அமுதை பருக அருள் அமுதை பருக அம்மா அம்மா என்று அருள் அமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா ஒரு புகழும் திவும் ஒரு புகழும் திவும் திருவுள்ளம் இறங்காத.
எல்லாம் ஒண்ணுதானே. அப்புறம் என்ன?
நல்லா விசேஷமா இருந்திருக்குமேக்கா.
தனம் தரும் தனம் தரும் பூங்குழலால் அபிராம கரை கண்டது.
கண்ணாடி கண்ணாடிலாம் போட்டாச்சு.
இங்க பாக்கி வா.
சோறு கொடுத்து தீர்த்தம் கொடுத்துருங்க.
ம், ஓகே.